ஒரு வழியா நம்ம மல்லி கொண்டு வந்த அந்த ஆதாரத்தை வச்சு அதோட அடிப்படையில் மொத்த ப்ராப்பர்ட்டியும் ராஜேஸ்வரி கையை விட்டு போற ஒரு நிலைமைக்காக வந்திருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இப்ப நம்ம ராஜேஸ்வரி தள்ளப்பட்டிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பார்க்கலாம் வாங்க. நம்ம மல்லி எப்படியோ கஷ்டப்பட்டு நைட்டோ நைட்டா காம்பவுண்ட் சவுரி எகிரி குதிச்சு ராஜேஸ்வரி பின் வீட்டை திறந்து அந்த கதவு வழியா உள்ள போய் விஜய் ரூமுக்குள்ள போய் கபோர்டை திறந்து கபோர்டுக்குள்ள இருந்து ஃபைல் எடுத்து இவ்வளவு கஷ்டப்பட்டு எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நம்ம ராஜேஸ்வரிக்கு சத்தம் கேட்டு நம்ம ரஞ்சிதா வெளியே அனுப்ப ரஞ்சிதா போயிட்டு பார்த்துட்டு என்னவா இருக்கும்னு ஒவ்வொரு இடமா தேடுற நம்ம மல்லி ராஜேஸ்வரி ரஞ்சிதா வர்ற அந்த டைமிங்ல வந்து அசால்ட்டா மறைஞ்சிக்கிறாங்க கட்லுங்களை. ஆமாங்க, அவங்க ரூம் எந்த இடத்துல எந்த கேப் இருக்கு பொந்து இருக்குன்னு தெரியாதா, பொந்துல மறைஞ்சிக்கிட்டோன்னே அவங்க வந்து பார்த்துட்டு யாரும் இல்லைன்ட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லி ஒரு வேளையை கஷ்டப்பட்டு எல்லா ஃபைலையும் அங்கேருந்து தேடிக்கிட்டு சாரி எடுத்துக்கிட்டு நேராக வெளியே வந்து நைஸாக கேட்டை பூட்டிட்டு மறுபடியும் அதே காம்பவுண்டு சவரை தாண்டி குதிச்சு போறாங்க. எனக்கு ஒரு விஷயம் தாங்க புரியல, மல்லி ஒருவேளை கராத்தே கும்பு இந்த மாதிரி கிளாஸ், ஆமாங்க அவங்களுக்கு சிலம்பம் தெரியல, ஆமாங்க அதனால தான் காம்பவுண்ட் அசால்ட்டா சிங்கிள் ஜம்ப்ல கிராஸ் பண்ணிட்டாங்க. அவங்க ஒரு வழியா ஃபைல்லாம் தூக்கிட்டு போக இதெல்லாம் ஒரு வழியா கொண்டு போய் நம்ம விஜய் கிட்ட கொடுக்குறாங்க. விஜய் வந்துன்னு உனக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை மல்லி, இப்போ அங்கே போய் ஏதாவது பண்ணியிருந்தா நீ என்ன பண்ணிருப்ப, அவங்க சொத்துக்காக எதை வேணா பண்றாங்க, நீ எதுக்கு இந்த மாதிரி வேலை வச்சுக்கிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் மல்லியை பத்தி கேட்க என்ன பண்றது ஏது பண்றது மல்லி கெக்க பக்க கெ பக்க க பக்க கா அப்படின்னு முழிக்க, இதுக்கு நடுவில் ஒரு பக்கம் நம்ம பெரியம்மா சபாஸ் புள்ள நீ மாஸ் காட்டிட்ட, என்ன தம்பி இந்த மாதிரி பண்ணாதான் உங்க அக்காவும் திருந்துவா, அமைதியா இருங்க, எல்லாம் சொத்தெல்லாம் எழுதி வாங்க முடியாது அப்படின்னு சொல்ல, சொத்து யாருக்கு வேணும், சொத்து உசுருக்கு மேல இருக்கிற சொத்து என் பொண்ணும், என் பொண்ணு உசுரா வச்சிருக்கிற மல்லி என் கூட இருக்கும்போது எனக்கு சொத்து தேவையா அப்படின்னு நம்ம விஜய் சொல்ல, நீ மூடுறா அப்படின்ற மாதிரி நம்ம பெரியம்மா ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை இல்லையா எல்லாத்தையுமே நம்ம விஜயமா இருக்காங்க பார்த்தீங்களா, விஜயோட அம்மா அவங்க கிட்ட எல்லாம் கால் பண்ணி பேசுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க இருந்துட்டு அவங்க சைடில், ஏன்னா அவங்க ஒரு சீனியர் லாயர், அதனால அவங்க சைட்லேருந்து அவங்களுக்கு தேவை தெரிஞ்ச எல்லா விஷயத்தையும் ஒவ்வொரு இதுவாக மூவ் பண்ணி ஒரு வழியாக எல்லா ப்ராப்பர்ட்டியும் நம்ம விஜய் பேர்லேயே பழையபடி மாறுற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து விஜய் கிட்ட கொடுக்குறாங்க. அதையும் சாமி பாதத்தில் வச்சு கும்பிட்டு எடுத்து கொடுக்குறாங்க. இதை வாங்கின உடனே நம்ம மல்லிக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகுது, ஒரு வழியாக சாதிச்சிட்டோம் சாதிச்சிட்டோம் மாறான்ற மாதிரி. ஆனால் இன்னொரு பக்கம் இது எதுவுமே தெரியாம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் கம்பெனி வேலையில மும்முரமா இறங்கிட்டு இருக்காங்க. இப்ப விஜயும் மல்லியும் இந்த ஃபைல் எல்லாத்தையும் வச்சு சொத்து எல்லாம் அவங்க பேர் வனத்துக்கு ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறம் இப்போ போய் ஆபீஸ்ல கால் வச்சுதோம் ராஜேஸ்வரி நிலைமை எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்களேன். கை கட்டினது வாய் கட்டல, வாய் கட்டினது வகுத்து கட்டலன்ற மாதிரி நம்ம ராஜேஸ்வரி என்ன பண்ண போறாங்க. பின்னாடி ஒருத்தன் முழிக்கிறான் பாத்தீங்களா, அதே மாதிரி தான் ராஜேஸ்வரி முழிப்பா. அவன் ஏன் முழிக்கிறான்னு தானே கேக்குறீங்க. ஆமாங்க, மணி இப்போ 2:45 ஆக போகுது. ஆமா 2 மணி ஆயிடுச்சு. சோறு இன்னைக்கு இப்போ வரைக்கும் பூவா கிடையாதுங்க. வேலை வேலை இங்க பாத்தீங்களா கூட வர்றது இவர் தான் கூட்டு போறது வேலைக்கு. மனுஷங்க பட்டினியா இருக்காங்களே ஒரு வாய் சோறு போடலாம், எந்த இதுவும் கிடையாது. வேலை ஃபுல் ஃபோக்கஸ்டு, வேலை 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 வேலை. நல்லா கூட மூஞ்சியை பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி எல்லாம் பண்றாரு, நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்க. அதான் பசியில போயிட்டு இருக்கோம். எங்கடானா ஒரு ஸ்டேஷன்ல ஒரு பிரேக்கர் எடுத்து வேற ஸ்டேஷன்ல ரீப்ளேஸ் பண்ணிட்டு அந்த ஸ்டேஷன்ல இருந்த பழைய பிரேக்கர் எடுத்துட்டு இப்போ போயிட்டு இருக்கோம். எங்கன்னு பார்த்தா இங்கே தான். இங்க முன்னாடி ஒரு பிஎஸ்எஸ் அந்த இடத்துல வரும்.
அந்த பிஎஸ்எஸ்ல கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு போனேங்க. அது கிடக்குது, மாடு வீட்டுக்கு கிடக்குதுங்க, தூக்கவே முடியல சாமி. கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோ எவ்வளோ இருக்கும் தம்பி அது? 150, 250டா? 250 கிலோ இருக்கும். 4 பேர் சேர்ந்து தூக்குறோம். இந்த பிஎஸ்எஸ்ல தான் கொண்டு போய் வைக்கணும். இங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து மறுபடியும் திரும்ப வீட்டுக்கு போனேங்க. அதுக்கப்புறம் போய் சாப்பிடணும்னு நினைக்கும் போதே என் வயிறுலாம் கொதிக்குது, கையெல்லாம் பார்த்தீங்களா உதறுது, மனசெல்லாம் படபடங்குது, அப்படியே கண்ணெல்லாம் சுருங்குது. ஐயோ என்ன சொல்றது, சோத்துக்கு சத்த மாதிரி ஆயிடுச்சு பொழப்பு இன்னைக்கு. ஸோ மல்லி சீரியல் இப்படி தான் போயிட்டு இருக்கு. அடுத்து என்ன நடக்குதுன்னு அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். பாய்.